May I know who you are? May I know who you are? இப்போ யாராவது புதுசாக வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறத பொலைட்டாக நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? May I know who you are? Next, she is confusing me. ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு மற்றவங்க நம்மளை குழப்புறாங்க அப்படின்னா அதை இங்கிலீஷில் she is confusing me. அவள் என்ன குழப்புறா? Why did you come here? இங்கே ஏன் வந்தீங்க? இங்கே ஏன் வந்த? Why did you come here? You say first. முதல்ல நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் முதல்ல நீ சொல்லு. Then I will tell. Then I say. அப்புறம் நான் சொல்கிறேன். There is nothing to think. அதில் யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. There is nothing to think. There is nothing to think. Next, I can remember now. எனக்கு இப்போ ஞாபகம் வந்துடுச்சு, எனக்கு இப்போது நினைவு வந்துடுச்சு. அதாவது மறந்து போன ஒரு இன்சிடெண்ட்டோ மறந்து போன ஒரு நபரோ அதை நம்ம ஞாபகப்படுத்தும் போது I can remember now அப்படின்னு சொல்லலாம். Why are you standing out? நீங்கள் ஏன் வெளில நிற்கிறீங்க? ஆர் நீ ஏன் வெளில நிற்கிற? Why are you standing out? Please come in. Better you change your character. உன்னோட குணத்தை மாற்றிக்கிறது நல்லது, உன்னோட கேரக்டரை மாற்றிக்கிறது நல்லது. In case if it is bad, better you change your character. It's wrong to ask about it. இது வந்து அதை பற்றி கேட்குறது வந்து தப்பு. It's wrong to ask about it. See from here. இங்கேருந்து பாருங்கள். You can see. இங்கேருந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். See from here. See from here. Don't listen to him. அவன் சொல்கிறத கேட்காத. Don't listen to him. Don't listen to him. I have arranged everything. I have arranged everything. நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன், எல்லாத்தையுமே தயார் செஞ்சிட்டேன். It may be food or it may be the things. I didn't call you. நான் உங்களை கூப்பிடல, ஆர் எல்ஸ் நான் உன்னை கூப்பிடல. I didn't call you. It may be on call or it may be in person. I didn't ask about it. நான் அதை பற்றி கேட்கல. I didn't ask about it. I think about it later. நான் அதை பற்றி பிறகு யோசிச்சுக்கிறேன், அப்புறமா யோசிச்சுக்கிறேன். I think about it later. It's my money. இது வந்து என்னுடைய பணம். It's my money. It's your money அப்படிங்கிறது வந்து உங்களோட பணம். It's my money here. Don't you still understand? இன்னும் உனக்கு புரியலையா? Don't you still understand? Don't you still understand? இன்னும் உனக்கு புரியலையா? Do you know the value of this? உனக்கு இதனோட மதிப்பு தெரியுமா? Do you know the value of this? Do you know the value of this? Why didn't you tell us? எங்ககிட்ட ஏன் சொல்லலை? Why didn't you tell us? எங்ககிட்ட ஏன் சொல்லலை? Don't thank me for silly things. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் thanks சொல்லிகிட்டே இருக்காத. Don't thank me for silly things. Don't thank me for silly things. He is always like that. அவர் எப்பவும் அப்படி தான். He is always like that. இல்லைன்னா அவன் எப்பவும் அப்படி தான். Depends on the age.
I won't borrow from anyone. நான் யாருக்கிட்ட இருந்தும் கடன் வாங்க மாட்டேன். I won't borrow from anyone. I won't borrow from anyone. I won't be here anymore. நான் இதுக்கு மேலே இங்கே இருக்க மாட்டேன். I won't be here anymore. It depends on the situation we can use these phrases. Their relationship won't last long. Their relationship won't last long. அவங்க உறவு வந்து ரொம்ப நாள் நீடிக்காது. Don't feel like you are in somebody's house. வேறு யாரோ ஒருத்தங்க வீட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க, இது உங்கள் வீடு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, அதுதான் don't feel like you are in somebody's house. Don't start again. மறுபடியும் ஆரம்பிக்காத please. Don't start again. Don't start again. Never say lie. எப்பவும் பொய் சொல்லாத. நெவர், நெவர்னா எப்போவுமே ஒரு விஷயம் நடக்கக்கூடாது, அந்த மாதிரியான நெகட்டிவ் வேர்ட் நெவர்ன்றது. ஸோ நெவர் சே லை, பொய் எப்பவும் சொல்லாத. Never go there. அங்கே எப்பவும் போகாத, அங்கே எப்பவும் போகாதீங்க. Never go there alone அப்படின்னா அங்கே எப்பவும் தனியாக போகாதீங்க. Thanks for watching my video. If you learn something from this video, don't forget to like and share with your friends. Bye bye.